இளையோர் பார்வையில் அம்பேத்கர். அம்பேத்கர் பிறந்தார். அம்பேத்கர் பிறந்தார். தமிழே உலகின் முதல் மொழி என்றிட அம்பேத்கர் பிறந்தார். தமிழே உலகின் முதல் மொழி என்று இயம்பிட அம்பேத்கர் பிறந்தார். இந்து மதத்தை வேரறுத்து புதைத்திட அம்பேத்கர் பிறந்தார். வருண பேதத்தை அடியோடு அழித்திட அம்பேத்கர் பிறந்தார். தீண்டாமை நோயை தீயிட்டு எரித்திட அம்பேத்கர் பிறந்தார். அதற்காகத்தான் அதற்காகத்தான் அண்ணல் அம்பேத்கர் பெரியாரை புகழ்ந்தார். அதற்காகத்தான் அதற்காகத்தான் அண்ணல் அம்பேத்கரை பெரியார் புகழ்ந்தார். தொழிலாளர்கள் எட்டு மணி நேரம் மட்டும் உழைத்திட, தொழிலாளர்கள் எட்டு மணி நேரம் மட்டும் உழைத்திட, தொழிற்சங்கம் வைத்து உரிமை கேட்டிட, பெண்களுக்கு மகப்பேறு பாலின பெண்களுக்கு மகப்பேறு விடுப்பினை வழங்கிட, பாலின பாகுபாடற்று ஊதியம் கிடைத்திட அம்பேத்கர் பிறந்தார். தொழிலாளர்கள் எட்டு மணி நேரம் மட்டும் உழைத்திட, தொழிற்சங்கம் வைத்து உரிமையை கேட்டிட, பெண்களுக்கு மகப்பேறு விடுப்பினை வழங்கிட, பாலின பாகுபாடற்று ஊதியம் கிடைத்திட அம்பேத்கர் பிறந்தார். இந்தியாவில் ரிசர்வ் வங்கி அமைந்திட, பிற்பட்டோருக்கு ரிசர்வேஷன் கிடைத்திட, மின்சார வெளிச்சம் அனைவருக்கும் கிடைத்திட, பெண்களுக்கு சொத்தில் உரிமை கிடைத்திட அம்பேத்கர் பிறந்தார். அம்பேத்கர் பிறக்கும் பொழுது அம்பேத்கர் பிறக்கும் பொழுது அவரிடம் சொத்துக்கள் இல்லை. அம்பேத்கர் பிறக்கும் பொழுது அவரிடம் சொத்துக்கள் இல்லை. ஆனால் ஆனால் ரெண்டு டாக்டர் பட்டங்களை முதன் முதலில் ஒரு இந்தியன் வெளிநாடு சென்று பரி படித்தார் என்கிற பெருமை இருந்தது. அம்பேத்கர் பிறக்கும் போது அவரிடம் சொத்துக்கள் இல்லை. ஆனால் இரண்டு டாக்டர் பட்டங்களை முதல் முதலில் ஒரு இந்தியன் வெளிநாடு சென்று படித்தார் என்ற பெருமை இருந்தது. அம்பேத்கர் பிறக்கும் போது அவர் மிட்டா மிராஸ் இல்லை. ஆயிரம் ஏக்கர் நிலங்களை வைத்திருந்த பண்ணையார் இல்லை. ஆனால் ஆனால் அறுபத்தி ஒன்பதாயிரம் புத்தகங்களுடன் இந்தியாவிலேயே தனிநபர் நூலகத்தை வைத்திருந்த பெருமை இருந்தது. ஆனால் ஆனால் அறுபத்தி ஒன்பதாயிரம் புத்தகங்களுடன் இந்தியாவிலேயே பெரிய தனிநபர் நூலகத்தை வைத்திருந்த பெருமை இருந்தது. இருளில் கிடந்த இந்தியாவை இருளில் கிடந்த இந்தியாவை வெளிச்சத்திற்கு கொண்டு வந்த அறிவுச்சூரியன் அவர். இருளில் கிடந்த இந்தியாவை வெளிச்சத்திற்கு கொண்டு வந்த அறிவுச்சூரியன் அவர். அவர்தான் ஆராய்ந்து நிறுவினார் இந்த சாதி வேற்றுமைக்கெல்லாம் காரணம் அந்த ஆரியன். இருளில் கிடந்த இந்தியாவை வெளிச்சத்திற்கு கொண்டு வந்த அறிவுச்சூரியன் அவர்தான் ஆராய்ந்து நிறுவினார் இந்த சாதி வேற்றுமைக்கெல்லாம் காரணம் அந்த ஆரியன். ஏப்ரலிலே ஏப்ரலிலே சூ சூரியன் வெயிலை கொளுத்துகிறது. ஏப்ரலிலே சூரியன் வெயிலை கொளுத்துகிறது. மே மாதம் என்றால் இன்னும் எப்படி இருக்குமோ தெரியவில்லை. மே மாதம் என்றால் இன்னும் எப்படி இருக்குமோ தெரியவில்லை. தாவரவியல் அறிஞர்கள் சொல்லுகிறார்கள் தாவரவியல் அறிஞர்கள் சொல்லுகிறார்கள் தமிழ்நாட்டில் தாமரை பிழைக்க வழியே இல்லை. ஏப்ரலிலே சூரியன் வெயிலை கொளுத்துகிறது. மே மாதம் என்றால் இன்னும் எப்படி இருக்குமோ தெரியவில்லை. தாவரவியல் அறிஞர்கள் சொல்லுகிறார்கள் தமிழ்நாட்டில் தாமரை பிழைக்க வழியே இல்லை.
இவன் பட்டையும் அடிக்கிறான், பெரியாரையும் படிக்கிறான். இவன் பட்டையும் அடிக்கிறான், பெரியாரையும் படிக்கிறான். இவன் ஆலயத்துக்கும் போகிறான், அம்பேத்கரையும் படிக்கிறான். இவன் ஆலயத்துக்கும் போகிறான், அம்பேத்கரையும் படிக்கிறான். சனாதன சக்திகளே குழம்பி போகிறான். சனாதன சக்திகளே குழம்பி போகிறான். பித்து தலைக்கேறி கோமியத்தை குடிக்கிறான். பித்து தலைக்கேறி கோமியத்தை குடிக்கிறான். கமலாலயத்தில் ஒரு ஆட்டை வெட்டி விட்டார்கள். கமலாலயத்தில் ஒரு ஆட்டை வெட்டி விட்டார்கள். அந்த மாலை இப்பொழுது நயினார் கழுத்தில் விழுந்திருக்கிறது. அந்த மாலை இப்பொழுது நயினார் கழுத்தில் விழுந்திருக்கிறது. செத்தாலும் இந்துவாய் சாக மாட்டேன் என்றவர் அம்பேத்கர். செத்தாலும் இந்துவாய் சாக மாட்டேன் என்றவர் அம்பேத்கர். பத்து லட்சம் பேரோடு பௌத்தத்திற்கு சென்றவர், இந்து மதத்தை ஒழித்தே தீர்வேன் என்றவர். ஆனால் ஆனால் ஆர் எஸ் எஸ் காரனெல்லாம் அம்பேத்கர் சிலைக்கு மாலை போடுகிறான். ஆனால் ஆனால் ஆர் எஸ் எஸ் காரனெல்லாம் அம்பேத்கர் சிலைக்கு மாலை போடுகிறான். அட தத்திகளே, உங்களை ஒழிக்க சொல்லி எங்களுக்கு கற்றுக் கொடுத்ததே அவர்தான். அட தத்திகளே, உங்களை ஒழிக்க சொல்லி கற்றுக் கொடுத்ததே அவர்தான். அதற்காகத்தான் சொல்லுகிறோம் படிங்கடா படிங்கடா என்று. அதற்காகத்தான் சொல்லுகிறோம் படிங்கடா படிங்கடா என்று. இப்பொழுது தமிழ்நாட்டில் மூட நம்பிக்கை சாட்டை வடிவில் வந்திருக்கிறது. இப்பொழுது தமிழ்நாட்டில் மூட நம்பிக்கை சாட்டை வடிவில் வந்திருக்கிறது. ஐபிஎஸ் படித்தவனெல்லாம் அவனவனே அடித்துக் கொள்கிறான். ஐபிஎஸ் படித்துவிட்டு அவனவனே அடித்துக் கொள்கிறான். நல்ல வேளை நாம் பெரியாரை படித்தோம். நல்ல வேளை நாம் பெரியாரை படித்தோம். அம்பேத்கர் பிறந்த நாளில் பெரியார் எதற்கென்று சிலர் கேட்கலாம். அம்பேத்கர் பிறந்த நாளில் பெரியார் எதற்கென்று சிலர் கேட்கலாம். பெரியார் என்பவர் பெரியார் அல்ல. பெரியார் என்பவர் பெரியார் அல்ல, அவர் தமிழ்நாட்டின் அம்பேத்கர். பெரியார் என்பவர் பெரியார் அல்ல, அவர் தமிழ்நாட்டின் அம்பேத்கர். அம்பேத்கர் என்பவர் அம்பேத்கர் அல்ல, அவர் இந்தியாவின் பெரியார்.
அறிவுலக மாமேதை அம்பேத்கர். பணத்தால், பலத்தால், அதிகாரத்தால் சிறைப்பட்டு கிடந்த சனத்தை அறிவால் விடுதலை செய்த அறிவாசான் அம்பேத்கர். பணத்தால், பலத்தால், அதிகாரத்தால் சிறைப்பட்டு கிடந்த சனத்தை அறிவால் விடுதலை தந்த அறிவாசான் அம்பேத்கர். அறிவால் ஏந்தச் சொல்லி பழக்கியவர்களுக்கு மத்தியில் நீதான் எங்களை அறியாமை இருள் நீக்கி அறிவால் ஆயுதம் தந்தாய், அறிவுலக மேதையாய் நின்றாய். அறிவால் ஏந்தச் சொல்லி பழக்கியவர்களுக்கு மத்தியில் நீதான் எங்கள் அறியாமை இருள் நீக்கி அறிவால் ஆயுதம் தந்தாய், அறிவுலக மேதையாய் நின்றார். அம்பேத்கர் என்பது வெறும் சொல்லா? அம்பேத்கர் என்பது வெறும் பெயரா? அம்பேத்கர் என்பது வெறும் நிகழ்வா?
அம்பேத்கர் என்பது வெறும் சொல்லா? அம்பேத்கர் என்பது வெறும் பெயரா? அம்பேத்கர் என்பது வெறும் நிகழ்வா? அம்பேத்கர் ஒரு வரலாறு. அம்பேத்கர் ஒரு வினை. கலியுக கண்ணன்களை கதறவிட்ட வினை. பார்ப்பன சிந்தனைக்கு சம்மட்டி அடி கொடுத்த வினை. தீட்டு என்று ஒதுக்கியவர்களின் சிந்தனையை தீயிட்டு கொளுத்திய வினை. அம்பேத்கர் என்பது ஒரு வரலாறு. அம்பேத்கர் என்பது ஒரு வினை. நீ வந்த பிறகுதானே நாங்கள் எழுத தொடங்கினோம். நீ வந்த பிறகுதானே நாங்கள் பேசத் தொடங்கினோம். நீ வந்த பிறகுதானே நாங்கள் அமைப்பாய் திரண்டோம். நீ வந்த பிறகுதானே நாங்கள் விடுதலையை பாடினோம். அம்பேத்கர் எங்கள் தாய். நாடாளுமன்ற கதவுகளை பூட்டி நம்மையெல்லாம் வெளியே தள்ளி அர்ச்சித்த அர்ச்சக கும்பலை அறிவால் அடித்து நாடாளும நாடாளுமன்ற வாயிலை உடைத்து எளியவர்களும் அங்கு பேச வழிவகுத்த தாய். நாடாளுமன்ற கதவுகளை பூட்டி நம்மையெல்லாம் வெளியே தள்ளி அர்ச்சித்த அர்ச்சக கும்பலை அறிவால் அடித்து நாடாளுமன்ற வாயிலை உடைத்து எளியவர்களும் அங்கே பேச வழிவகுத்த தாய். பாசிசம் தலை தலைவிரித்தாடும் இந்திய தேசத்தில் மோடிகளும் நாடி ஒடுங்க நீதானே வியூகம் தந்தாய். ஆர் எஸ் எஸ் சங்கிகளும் சங்கூதி எங்கள் சனங்களை காத்தாய். இந்திய ஜனநாயகத்திற்கு பேராபத்து வந்தபொழுது நாடாளுமன்றத்தில் நீதானே அரசியல் சாசனத்தை கையில் ஏந்த செய்தாய். சர்வாதிகார ஆக்டோபஸ் கரங்கள் நீண்டு கிடக்கும் இந்திய நிலப்பரப்பில் நீதானே எங்களை அரவணைத்தாய், எங்களின் அரணானாய். பலிபீடத்தில் வெட்டப்படுபவை ஆடுகள்தான், சிங்கங்கள் அல்ல. சிங்கங்களாக இருங்கள் என்று நீ சொன்ன பிறகுதானே நாங்கள் சீறி எழுந்தோம், சிந்தை திறந்தோம். பார்த்தால் தீட்டு, தொட்டால் தீட்டு என்று மந்திரம் சொல்லிய மாயக்கூட்டத்தை வேறறுக்க அறிவு, நன்னடத்தை, சுயமரியாதை இவை மூன்றும் தானே நீங்கள் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்த மந்திரங்கள். பார்த்தால் தீட்டு, தொட்டால் தீட்டு என்று மந்திரம் சொல்லிய மாய கூட்டத்தை வேறறுக்க அறிவு, நன்னடத்தை, சுயமரியாதை இவை மூன்றும் தானே நீங்கள் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்த மந்திரங்கள். உன் பேனா எனும் ஊன்றுகோல் தானே அழுது கிடந்த சமூகத்தை எழுந்து நிற்கச் செய்தது. உன் பேனா எனும் ஊன்றுகோல் தானே அழுது கிடந்த சமூகத்தை எழுந்து நிற்கச் செய்தது. உன் அறிவுலகம் தானே கோணிப்பைக்குள் கிடந்த மக்களை கோட்டைக்கு அனுப்பியது. மேலத்தெரு கீழத்தெரு என்ற மேடு பள்ளங்களை தகர்த்து சுயமரியாதை சொல்லிக் கொடுத்தது உன் அறிவுலகம் தானே. உன் பேனா எனும் ஊன்றுகோல் தானே அழுது கிடந்த சமூகத்தை எழுந்து நிற்கச் செய்தது. உன் அறிவுலகம் தானே கோணிப்பைக்குள் கிடந்த மக்களை கோட்டைக்கு அனுப்பியது. மேலத்தெரு கீழத்தெரு என்ற மேடு பள்ளங்களை தகர்த்து சுயமரியாதையை சொல்லிக் கொடுத்ததும் உன் அறிவுலகம் தானே. பொதுக்குளத்தில் தண்ணீர் எடுக்க மறுத்த கூட்டத்திற்கு எதிராக அறிவு குளத்தின் ஆழங்களை காட்டியது உன் அறிவுலகம் தானே.
பொதுக்குளத்தில் தண்ணீர் எடுக்க மறுத்த கூட்டத்திற்கு எதிராக அறிவுக்குளத்தின் ஆழங்களை காட்டியது உன் அறிவுலகம்தானே. சமூக கொடுங்கோன்மையுடன் ஒப்பிடும் பொழுது அரசியல் கொடுங்கோன்மை ஒன்றுமில்லை. சமூகத்தை எதிர்க்கும் சீர்திருத்தவாதி அரசாங்கத்தை எதிர்க்கும் அரசியல்வாதியை விட துணிச்சலான மாமனிதர் என்று நீ சொன்ன பிறகுதானே இந்திய புராதன குப்பைகள் தீயிட்டு கொளுத்தப்பட்டன. இந்தியா என்பதே வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறை என்று அப்பொழுதுதானே எங்களுக்கு விளங்கியது. உன் அறிவுலக வெளிச்சம் தானே துப்பாக்கி முனையை விட பேனா முனை வலிமையானது என்பதை உணர வைத்தது. உன் அறிவுலக வெளிச்சம் தானே துப்பாக்கி முனையை விட பேனா முனை வலிமையானது என்பதை உணர வைத்தது. குனிந்தே பழக்கப்பட்டு கூன் விழுந்த இந்திய சமூகத்தை உன் அறிவுகோள் அறிவுலக திறவுகோள் கொண்டு நிமிர்த்தி காட்டினாய். பாசிசம் தலைவிரித்தாடும் இன்றைய காலகட்டத்திலும் இந்திய அறிவு சமூகங்கள் உன் முகவரியைத்தானே தேடி படிக்கின்றன. சுமந்திரம் சு சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவத்தை போதிக்கும் மதத்தை நான் விரும்புகிறேன் என்றாய். அண்ணலே, இன்றைக்கு இந்தியா ஒரு ஈமொய்க்கும் பண்டமாய் மாறி போனது. இந்தியாவை கூறுபோட்ட சங்கிகள் அரசியல் படுகொலையை அரங்கேற்றி வருகிறார்கள். அரசியல் சாசனம் இன்றைக்கு தனது அந்திம காலத்தை எண்ணிக்கொண்டிருக்கிறது. ஒரே நாடு ஒரே தேர்தல் என்கிறார்கள், ஒரே நாடு ஒரே வாக்கு என்கிறார்கள், ஒரே நாடு ஒரே மதம் என்கிறார்கள், ஒரே நாடு ஒரே சட்டம் என்கிறார்கள், ஒரே நாடு ஒரே கட்சி என்கிறார்கள். ஆனால் ஒரே நாடு ஒரே மக்கள் என்பதை ஏற்க தயங்குகிறார்கள். ஆங்கிலேயர் காலத்தில் கூட நீ சிறையில் இருந்தது கிடையாது. ஆனால் இன்றைக்கு நீ கூண்டு சிறைக்குள் அடைபட்டு கிடக்கிறாய். ஓநாய்கள் ஆட்சி செய்யும் நாட்டில் சூழ்ச்சியே தேசிய கீதமாகிறது. ஓநாய்கள் ஆட்சி செய்யும் நாட்டில் சூழ்ச்சியே தேசிய கீதமாகிறது. இரத்த பலி கேட்கும் ஓநாய்கள் கோவில் கருவறையில் கூட குழந்தைகளை வேட்டையாடுகிறார்கள். ஓநாய்கள் ஆட்சி செய்யும் நாட்டில் சூழ்ச்சி தேசிய கீதமாகிறது. இரத்த பலி கேட்கும் ஓநாய்கள் கோயில் கருவறையில் கூட குழந்தைகளை வேட்டையாடுகிறார் வேட்டையாடுகிறார்கள். மலரால் மறைத்து பூணூலை வீதிகளில் உலவ விடுகிறார்கள். சனாதானம் எங்கும் நிறைந்திருக்கிறது. வீசும் காற்றில் கூட விஷம் பரவி இருக்கிறது. பாசிசம் தலைவிரித்தாடும் இன்றைய காலகட்டத்திலும் இந்திய அறிவு சமூகங்கள் உன் முகவரியைத்தானே தேடி படிக்கின்றன. அண்ணலே, உமக்கொன்று தெரியுமா? அண்ணலே, உமக்கொன்று தெரியுமா? இந்திய திருநாட்டில் இருவரை மட்டும்தான் கண்டு பேடி கும்பல் பயப்படுகிறது. ஒருவர் தமிழ்நாட்டின் அம்பேத்கர், இன்னொருவர் வடநாட்டின் பெரியார். இந்த வரியை ராஜசேகரனும் மிக சரியாக அது அவரும் எழுதியிருக்கிறார். எனக்கு ஆச்சரியம் அதுதான்.
அண்ணலே, உன் கோட்டுதான் சனாதன கும்பலுக்கு போட்டது கேட்டு. அண்ணலே, உன் கோட்டுதான் சனாதன கும்பலுக்கு போட்டது கேட். பெரியாரின் கைத்தடி ஆர் எஸ் எஸ் கும்பல் வயிற்றில் விழுந்த பேரிடி. அண்ணலே, உன் கோட்டுதான் சனாதன கும்பலுக்கு போட்டது கேட்டு. பெரியாரின் கைத்தடி ஆர் எஸ் எஸ் கும்பல் வயிற்றில் விழுந்த பேரிடி. இன்றைக்கு இந்தியா இரண்டு சாமிகளால் தான் காப்பாற்றப்படுகிறது. ஒன்று தென்னாட்டின் ஈவே ராமசாமி, இன்னொருவர் வடநாட்டின் அண்ணல் சாமி. உனக்கு விதிகள் பிடிக்கவில்லையா? நீ படித்து முன்னேறு, பிறகு அந்த விதிகளை திருத்தி என்றீரே. அண்ணலே, இன்றைக்கு சனாதன கும்பல்கள் விதியின் பெயரால் சட்டங்களை திருத்துகிறது. சங்கிகள் வெள்ளையங்கி போட்டு திரிகிறார்கள். சட்டங்களும் சனாதன திட்டங்களாக மாற்றப்படுகின்றன. ஆனாலும் அவர்களுக்கு வாயில் புளியேப்பம் வருகிறது. காரணம், பெரியார் மண்ணும் அண்ணா அரசும் அண்ணலே உன் கொள்கையும் அவர்களின் இதயத்தில் குத்திய குண்டூசியாய் ரத்தம் கொப்பளிக்க வைக்கிறது. வக்பு சட்டத்தை திருத்தி விட்டார்கள். இஸ்லாமியர்களை அகதிகளாக்க துடிக்கிறார்கள். மனித மாமிச வேட்டைக்கு ஆர் எஸ் எஸ் அயோக்கியர்கள் அணிவகுக்கிறார்கள். ஆனாலும் அவர்களுக்கு குலை நடுங்குகிறது. காரணம், அண்ணலே, வக்பு சட்டத்தை திருத்தும் பொழுது உம் அரசியல் சாசனத்தை கையில் வைத்துக் கொண்டுதான் தமிழ்நாட்டின் ஆர் ராசாக்கள் ஆர் எஸ் எஸ் ராஸ்கல்களுக்கு வக்புக்கு எதிராக வகுப்படுத்தார்கள். வக்பு சட்டத்தை திருத்தி விட்டார்கள். இஸ்லாமியர்களை அகதிகளாக்க துடிக்கிறார்கள். மனித மாமிச வேட்டைக்கு ஆர் எஸ் எஸ் அயோக்கியர்கள் அணிவகுக்கிறார்கள். ஆனாலும் அவர்களுக்கு குலை நடுங்குகிறது. காரணம், அண்ணலே, வக்பு சட்டத்தை திருத்தும் பொழுது உம் அரசியல் சாசனத்தை கையில் வைத்துக் கொண்டுதான் தமிழ்நாட்டின் ஆ ராசாக்கள் ஆர் எஸ் எஸ் ராஸ்கல்களுக்கு வக்புக்கு எதிராக வகுப்படுத்தார்கள். இன்றைக்கு அரசியல் சாசனத்தின் அவசியத்தை நாட்டுக்கே பெரியார் மண் எடுத்து கூறிக்கொண்டிருக்கிறது. பெரியாரின் தடியும் அண்ணாவின் பொடியும் அண்ணலே உம் ஞான வெடியும் தான் நாடாளுமன்றத்தையே நடுங்க வைக்கிறது. இன்றைக்கு அரசியல் சாசனத்தின் அவசியத்தை நாட்டுக்கே பெரியார் மண் எடுத்து கூறிக்கொண்டிருக்கிறது. பெரியாரின் தடியும் அண்ணாவின் பொடியும் அண்ணலே உம் ஞான வெடியும் தான் நாடாளுமன்றத்தையே நடுங்க வைக்கிறது. மணிப்பூர் பற்றி எரிந்த பொழுது வடக்கு வெளுத்து போய் இருந்தது. காஷ்மீரில் முன்னூற்றி அறுபது சட்டப்பிரிவு நீக்கப்பட்ட பொழுது, சிறப்பு அந்தஸ்து ரத்து செய்யப்பட்ட போது காவிகள் பாவிகளாக வேடமிட்டார்கள். மாட்டிறைச்சி வைத்திருந்ததாய் எம் பிள்ளைகள் வேட்டையாடப்பட்ட பொழுது மோடி கும்பல் யோகா செய்து கழித்தது. பெரியார் நெடியும் அண்ணலே நீ செய்த அரசியலமைப்பு வெடியும் தான் சனாதன கோட்டையை சுக்குநூறாக்கி கொண்டிருக்கிறது இப்பொழுதும். அரசியலமைப்பு என்பது வெறும் வழக்கறிஞர்களின் ஆவணம் அல்ல, அது வாழ்க்கையின் ஒரு வாகனம். அதன் ஆன்மா எப்பொழுதும் யுகத்தின் ஆன்மாவாகும் என்றீரே அண்ணலே. இவ்வளவு கொடுமைகள் அரங்கேற்றப்பட்டாலும் எங்களின் கடைசி புகலிடம் உம் அரசியல் சாசனம்தான். அரசியல் சாசனம் ஏழைகளின் சிம்மாசனமாகும் காலம் வெகு தொலைவில் இல்லை. நன்றி, வணக்கம்.
தவிர்த்து கொண்டே இருந்தவர்கள் மத்தியில் தவிர்த்து கொண்டே இருந்தவர்கள் மத்தியில் தவிர்க்க முடியா தன்னிகரில்லா தன்மையாளராக உருவானவர்.
அரசியலமைப்பில் அவரின் அயராத செயல்பாடுகளை நான் சொல்லி தெரிந்து கொள்வதை விட அசோக் கோபாலின் எ பார்ட் அப்பார்ட், தத்துவ ஞானி ஆகாஷ் சிங் ரத்தோரின் Ambedkar's Preamble, Secret History of the Constitution of India என்ற இரு நூல்களையும் வாசியுங்கள். அம்பேத்கரின் மகத்துவத்தை உணருங்கள். அரசியலமைப்பு உருவாக்கத்தில் டாக்டர் அம்பேத்கரை விட அதிகமாக யாரும் அக்கறை காட்டவில்லை என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு டிசம்பர் ஆறில் சொன்னார் நேரு. அரசியலமைப்பு உருவாக்கத்தில் டாக்டர் அம்பேத்கரை விட அதிகமாக யாரும் அக்கறை காட்டவில்லை என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு டிசம்பர் ஆறில் சொன்னார் நேரு. அம்பேத்கருக்கு இணையாய் சமத்துவமும் சகோதரத்துவமும் தெரிந்தவர்தான் யாரு? அயர்லாந்தின் அரசியலமைப்பை எழுதிய எமன் டி வலேராவும் குழு தலைமைக்கு அம்பேத்கர் தான் தகுதி என்றார். அப்படியல்லவா அம்பேத்கர் நாடுகள் கடந்து உயர்ந்து நின்றார். எண்பத்தி ஓரு சொற்களின் தொகுப்பாக சகோதரத்துவம் என்ற சொல்லை உருவாக்கிய சொல் வேந்தர் அவர். மனித நேயத்தோடு செயல்பட்ட மாண்புமிகு மாந்தர் அவர். அரசியலமைப்பில் நுண்ணறிவும் பகுத்தறிவும் அவரை இந்த உலகம் அறிய உதவும். நீரிழிவால் அவர் பாதிக்கப்பட்டு இருந்தாலும் அரசியலமைப்பு உருவாக்கத்தில் அவர் நீர்த்து போகவில்லை. இரத்த அழுத்தத்தால் அவர் அழுத்தப்பட்டு இருந்தாலும் அவரின் அரசியலமைப்பு கருத்துக்கு யாரும் அழுத்தம் தர முடியவில்லை. நீ கொடுத்தது சட்டமல்ல, சாதியை கடக்கும் சிந்தனையின் சக்கரம். உழைக்கும் உழைப்பாளருக்காய், குரல் எழுப்ப நினைக்கும் குரலற்றோருக்காய் நீ கொடுத்த ஆவணம் எங்களின் அடையாளம். எத்தனை திருத்தங்கள், எத்தனை முரண்பாடுகள், அத்தனையும் உந்தன் விளக்கங்கள் முன் விழிபிதுங்கி நின்றனவே. எத்தனை திருத்தங்கள், எத்தனை முரண்பாடுகள், அத்தனையும் உந்தன் விளக்கங்கள் முன் விழிபிதுங்கி நின்றனவே. எதை எதிர்த்தாயோ அதை வைத்தே தாக்குகின்றவர்களிடம் உந்தன் சட்டத்தால் உயர்ந்து நின்றாயே. எதை வைத்து எதை எதிர்த்தாயோ அதை வைத்தே தாக்குகின்றவர்களிடம் உந்தன் சட்டத்தால் உயர்ந்து நின்றாயே. எங்கோ ஒரு நாள் யாரோ ஒருவருக்கு பிறக்கப் போகும் நமக்காக அன்றே சமநீதியை எழுதியவர் அம்பேத்கர். சமநீதிக்காக யாராக இருந்தாலும் எதிர்த்து போராட கற்றுக் கொடுத்தவர் அம்பேத்கர். புரட்சியாளர், போராட்டக்காரர், பகுத்தறிவாளர், சிந்தனையாளர், இப்படி இந்திய வரலாற்றில் மாபெரும் மாற்றத்தை ஏற்படுத்திய மகத்தான மனிதர் அம்பேத்கர். விடியல் தேடிய விழிகளில் ஒளியாய் விரிகின்ற சிந்தனையால் எழுந்த ஒருவர். தீமையை நெருப்பென எதிர்த்து நீதி கனவுகள் வேண்டி நடந்தது அம்பேத்கரின் பயணம். அம்பேத்கர் என்று சொன்னாலே நீ அந்த ஜாதியா என்று கேட்பவர்களுக்கும் சேர்த்து
சட்டம் வகுத்தாய். அது என்றுதான் புரிந்து கொள்ளப்படுமோ இந்த மனித கூட்டத்தால்? அம்பேத்கர் என்று சொன்னாலே நீ அந்த சாதியா என்று கேட்பவர்களுக்கும் சேர்த்து சட்டம் வகுத்தாய். அது என்றுதான் புரிந்து கொள்ளப்படுமோ இந்த மனித கூட்டத்தால்? அரசியல் சாசனத்தை கையில் ஏந்தி முன்னுணர்வோடு முன்மொழிந்த அம்பேத்கரின் கருத்துகளோடு என் கவிதையை நிறைவு செய்கிறேன். இந்தியாவில் உள்ள சிறுபான்மையினர் பெரும்பான்மை ஆட்சியை விசுவாசமாக ஏற்றுக்கொண்டுள்ளனர். சிறுபான்மையினருக்கு எதிராக பாகுபாடு காட்டாமல் இருக்கும் கடமையை இந்த பெரும்பான்மையினர் உணர வேண்டும். அனைவருக்கும் நன்றி.
படிப்பில் பட்டங்கள் பல வாங்கினாய், மனிதனாய் பெயர்கள் பல மகுடமாக்கினாய். நீர் இந்நாட்டிற்கு அரசியல் அமைப்பின் தந்தை அல்லவா? அவமானங்கள் அவமதிப்புகள் இங்கு மட்டுமா சந்தித்தாய்? அத்தனை பட்டம் வாங்கிய பின்னரும் தான் உன்னை அத்தனை பட்டம் வாங்கிய பின்னரும் தான் உன்னை அது விட்டதா? நிழலை போலவே பின்தொடர்ந்தது. சாதி, மதம், பின் தீண்டாமை. இவ்வளவு இன்னல்களை சந்தித்தும் உன் மனதில் இருந்து சமத்துவ இந்தியாவின் கனவே அழியவில்லை. ஒரு தந்தை போலவே உன் மக்களை பாதுகாத்தாய். தன் மீது எவ்வளவு கரை படிந்தாலும் தட்டிவிட்டு சென்றனை. ஆனால் தனது மக்கள் அதனை அனுபவிக்கின்றன என்று அறிந்தவுடனே நீ சீறி பாய்ந்தாய். வெறும் செயலால் அல்ல, உனது அறிவால் செயல்பட்டாய். சட்ட படிப்பில் பட்டம் வாங்கியது எதற்கு? பெருமைக்கா? உன்னை அவமதிக்கும் போதே அது இல்லை என்று உணர்ந்தாய். அங்கீகாரத்திற்கா? தீண்டாமை என்ற பெயரில் உன்னை ஒதுக்கிய போதே நீ தெளிந்தாய். பின்னர் எதற்கு அந்த பட்டம் என்று கேட்டும் போ கேட்டபோது எனது மக்களின் உயர்வுக்காக, இப்பிரிவினையை ஒழித்து சமத்துவத்தை நிறுவுவதற்காக என்றாய். தனது சிறு வயதில் அனுபவித்த தீண்டாமையை தனது மக்களும் அடுத்த தலைமுறையும் சந்திக்க நேரிடக்கூடாது என்று என்ன எண்ணினாயே, அப்போதே அண்ணலானாய். சட்டத்திற்கு மட்டுமா? இல்லை, நம் மக்களுக்கும் தான். ஒரு புறம் நீ தந்தையாக இருந்தாலும் அன்னையின் அரவணைப்பும் தன்னலமற்ற உள்ளமும் கொண்டவனாய் நின்றாய். சாதியை ஒழிக்கத்தான் நீ மிகுதியாக உழைத்தாய் என்று கூறினாலும் சாதியில் மட்டுமல்ல, ஆண் பெண் என்ற பாலின வேறுபாட்டையும் ஒழிக்க சட்டங்கள் நீ பல நிறுவினாய். கல்வி, வேலை, ஊதியம், சொத்துரிமை என பல எல்லா துறைகளிலும் பெண்களுக்கு உரிமை உண்டு என்று ஆழமாக முத்திரையிட்டாய். அதை ஏற்க அரசு மறுத்தபோது அமைச்சர் பதவியை தூக்கி எறிந்த போதே நீ அரசியல் அமைப்பு சட்டத்தின் தந்தை மட்டுமல்ல, தன்னலமற்ற அன்னையாய் உருவெடுத்தாய். பரந்து விரிந்த அண்டத்தில் ஒரு சிறு துகள் நீ. உன்னால் ஒன்றும் செய்ய முடியாது என்று பல பேர், ஏன் காந்தியே எதிர்த்து நின்ற போதும் அசராதவன் நீ.
மக்களோடு மக்களாய் நின்று போராடினாய். போராட்டம் மட்டும் தீர்க்காது என்று முன்பே உணர்ந்தாய். எதற்கும் இல்லாத சக்தி படிப்பிற்கு உன் உண்டு என்று முப்பத்தி இரண்டு பட்டப்படிப்பை முடித்தாய். இருந்துமே தீண்டத்தகாதவனானாய். அதையெல்லாம் கருத்தில் கொள்ளாமல் சட்டத்தை எழுதினாய். வரம் வரைமுறைகள் அமைத்து தனது சாதி மக்கள் எவ்வளவு அனுபவித்தனரோ என்று மற்றவர்களின் இழிச்செயலை தள்ளி வைத்து சமத்துவம் என்று அனைவருக்கும் சமமான ஒரு சட்டத்தை நிறுவினாய். குழந்தையாய் நீ மனதில் தாங்கிய வடுகள் தீயாக கடலின் ஆழம் அளவிற்கு படித்தாய். இன்றளவும் யாராலும் அடைய முடியவில்லை. அரசியல் சட்டத்தை கட்டமைத்து தந்தையானாய். ஆனால் எங்கள் மனதில் நீ எப்போதுமே அண்ணல் என்றொரு அன்னைதான். நன்றி.
புத்தரை நேசித்த புத்தகர், சமத்துவத்தை சட்ட சாசனமாக்கிய வித்தகர், சாமானியர்களையும் நாடாளச் செய் நாடாளச் செய்த சமத்துவர், தீண்டாமை என்னும் சொல்லை தீயிட்டு எரித்தவர், சனாதான கட்டமைப்பை தன் கல்வியினால் தகர்த்தெறிந்தவர், வாழ்வியல் நெறியினை அடையாளமாக திகழ்ந்தவர், பகுத்தறிவு சிந்தனையினை பாமர மக்களுக்கு மனதில் விதைத்தவர், நால்வர்ண கோட்பாட்டை எதிர்த்து முழக்கமிட்டவர், நாகரிக இந்தியாவை நமக்கு அறிமுகப்படுத்தியவர், சர்வாதிகாரிகளின் கொட்டத்தை அடியோடு அடக்கியவர், அனைவருக்கும் கல்வி பெறும் திட்டத்தை வகுத்தவர், பிற்போக்குத்தனத்தை எட்டத்தில் விரட்டியவர், காவிகளின் கருத்துக்களை கரியாக்கி நின்றவர், அடிமையில்லா தலைமுறையை உருவாக்கி வென்றவர், அநீதி இழைப்பவர்களின் ஆணி வேரை அறுத்தவர், மதம் பிடித்த மத நோயாளிகளை அடக்கி ஆண்டவர், ஆதிக்க சிந்தனையாளர்களை தன் அறிவால் தகர்த்தெறிந்தவர், மனிதனை மனிதனாக்கி மானமுடன் வாழ வைத்தவர் மாமேதையவர், ஆறாம் அறிவின் ஆற்றலை அகிலமறியச் செய்தவர், அடிமை என்னும் சொல்லையே அடிப்பணியச் செய்தவர், ஆதிக்க சாதியினரை அடக்க வந்த மா வீரர் அவர், அரசியல் சாசனத்தை அகிலமறியச் செய்தவர், கல்வி என்னும் ஆயுதத்தால் கலங்கர விளக்கமாய் திகழ்பவர், அடிமைத்தனத்தை அடியோடு அழிக்க வந்த புரட்சியாளர் அவர், புத்தி என்னும் சக்தியால் சரித்திரம் படைத்தவர், மனிதனை மனிதனுக்கே அறிமுகம் படுத்தியவர், மக்களின் முன்னேற்றத்தை உயர்த்திட உத்தமர், காழ்ப்புணர்வு எண்ணங்களை கருவறுத்த மகத்துவர், மக்களின் மேம்பாட்டை லட்சியமாக்கி உழைத்தவர், சாஸ்திர சம்பிரதாயம் என்னும் மூட பழக்க வழக்கத்தை சட்டமென்னும் சாட்டை எடுத்து சவட்டியவர், பொறுப்புடைய பொருளாதார நிபுணர், சமூக சீர்திருத்தவாதிகளின் முதன்மையானவர், அறநெறிக்கே அறநெறி சேர்க்கும் அரசியல்வாதியவர், அடிமை இந்தியாவின் தலையெழுத்தை மாற்றி எழுதிய புதியவர், பெண்கள் மறுமணம் செய்திட சட்டம் இயற்றி மறுவாழ்வு தந்தவர், பெண்களுக்கு சொத்துரிமை வழங்கிட்ட மேதையவர், பெண்கள் உடன்கட்டை ஏறும் வழக்கத்தை வழக்கொழியச் செய்தவர், புத்தத்தால் இவ்வுலகை இவ்வுலகின் புனிதத்தை உணர்ந்தவர், சட்டமேதை பாபா சாஹேப் அம் பாரத ரத்னா டாக்டர் அம்பேத்கர் அவர். அவர் புகழ் தரணி எங்கும் வாழ்க வாழ்கவே. நன்றி.
தீண்டாமைக்கு எதிரான தீப்பந்தம் காய்ச்சலாக என் உடலுக்கும் தீப்பந்தமாக பரவி இருந்தது. திடலுக்குள் வந்த பிறகுதான் அந்த தீ சற்று ஓய்ந்திருக்கிறது. அம்பேத்கர் பற்ற வைத்த நெருப்பு தீண்டாமைக்கு எதிரான தீப்பந்தம். அது எரிமலை எண்ணத்தோடு ஏற்றப்பட்டு எலும்புயல் வேகத்தோடு புறப்பட்டது. பற்றி எரிந்தது பார்ப்பனிய சனாதனம். பதறி துடித்தனர் பார்ப்பனிய சனாதனவாதிகள். அம்பேத்கர் பற்ற வைத்த நெருப்பு தீண்டாமைக்கு எதிரான தீப்பந்தம். அது எரிமலை எண்ணத்தோடு ஏற்றப்பட்டு எழும்புயல் வேகத்தோடு புறப்பட்டது. பற்றி எரிந்தது பார்ப்பனிய சனாதனம். பதறி துடித்தனர் பார்ப்பனிய சனாதனவாதிகள். தீண்டாமைக்கு எதிரான தீப்பந்தம் நீந்தி கடக்க முடியாத நெருப்பாறாக நீலக்கடல் வரை சென்று சேர்ந்தது. தீண்டாமைக்கு எதிரான தீப்பந்தம் நீந்தி கடக்க முடியாத நெருப்பாறாக நீலக்கடல் வரை சென்று சேர்ந்தது. கருங்கடலும் செங்கடலானது. செத்து மடிந்து சாம்பலாயினர் மனுவாதிகள். தெருவில் நடக்காதே என்றவன் தீக்கிரையானான். தெருவில் நடக்காதே என்றவன் தீக்கிரையானான். வேட்டியை மடித்து கட்டாதே என்றவன் வெந்து தணிந்தான். நெய் உண்ணாதே என்றவன் நெருப்புக்குள் நீந்த முடியாமல் வேள்விக்குள் வீழ்ந்தான். நெய் உண்ணாதே என்றவன் நெருப்புக்குள் நீந்த முடியாமல் வேள்விக்குள் வீழ்ந்தான். பொது குளத்தில் குளிக்கக்கூடாது என்றவன் நெருப்பு குளத்தின் வெப்பம் தகிக்காமல் சாம்பலானான். தோளில் துண்டு போடாதே என்றவன் வேட்டியோடு வெந்து போனான். தொட்டால் தீட்டு, பார்த்தால் தீட்டு என்றவனெல்லாம் தீயிட்டு பொசுக்கப்பட்டான். வர்ண படிநிலையை வர்ண படிநிலையை வரம்பின்றி திணித்த வைதிக பார்ப்பனியம் வைக்கோல் போருக்குள் மட்டுமல்ல, நாடெல்லாம் வீடெல்லாம் அம்பேத்கர் எனும் அடங்காத நெருப்பால் அழித்தொழிக்கப்பட்டது. ஆனாலும் வரம்பின்றி திணித்த வைதிக பார்ப்பனியத்தை வக்கணையாக பிடித்து கொண்டோர் திண்ணியம், உஞ்சனை, முதுகுளத்தூர், வேங்கை வயல் என வீதிக்கு நால்வர் வேகாமல் திரிந்து கொண்டிருக்கின்றனர். அவர்கள் வெந்து மடிவது எப்போது? ஆனாலும் வரம்பின்றி திணித்த வைதிக பார்ப்பனியத்தை வக்கணையாய் பிடித்து கொண்டோர் திண்ணியம், உஞ்சனை, முதுகுளத்தூர், வேங்கை வயல் என வீதிக்கு நால்வர் வேகாமல் திரிகின்றனர். அவர்கள் வெந்து மடிவது எப்போது?
கையில் வாங்கி வாயில் திணித்தான் அத்தனையும் மலம். கையில் வாங்கி வாயில் திணித்தான் அத்தனையும் மலம். பார்ப்பனியம் வெற்றி பெற்றது. வாயில் மலம் திணித்த விலங்குகள் தீண்டாமைக்கு எதிரான தீப்பந்தத்தால் தீக்கிரையாகிவிட்டன. ஆனால் மனதுக்குள் மலத்தோடு மனித வேடம் பூண்டிருக்கும் மாக்கள் மண்ணுக்குள் மாண்டு மடிவது எப்போது? மதத்தை அழிக்க வந்த மகான்களான மதத்தை அழிக்க வந்த மகான்களான அம்பேத்கரும் பெரியாரும் பெருமத பேரரசுவாதத்தை பெருநெருப்பிட்டு அழித்து வந்தனர். மதத்தை அழிக்க வந்த மகான்களான அம்பேத்கரும் பெரியாரும் பெருமத பேரரசு வாதத்தை பெருநெருப்பிட்டு அழித்து வந்தனர். ஆனால் பேரரசு வாதம் பேசும் பெருஞ்செல்வ சீமான்களும் சீட்டியடிக்கும் சிறுவண்டுகளும் சிதறி அழிவது எப்போது? பார்ப்பனியத்தின் பயங்கரவாதமாய் பார்ப்பனியத்தின் பயங்கரவாதமாய் வைதிகமும் காந்தியமும் கைகோர்த்த போது தீண்டாமைக்கு எதிரான தீப்பந்தமானார் அம்பேத்கர். பார்ப்பனியத்தின் பயங்கரவாதமாய் வைதிகமும் காந்தியமும் கைகோர்த்த போது தீண்டாமைக்கு எதிரான தீப்பந்தமானார் அம்பேத்கர். ஆனால் சனாதனமும் சாதியமும் கைகோர்த்து நிற்கும் போது விஜயின் முகத்தில் அம்பேத்கரை பார்க்கும் அவலத்தை அளிப்பது எப்போது? இந்திய சாதிய சமூகத்தின் சரித்திரத்தை இந்திய சாதிய சமூகத்தின் சரித்திரத்தை அரசியல் சட்டம் ஆழப்படுத்திவிடும் என்கிற வரலாற்று முரணை கண்டறிந்த போது தீண்டாமைக்கு எதிரான தீப்பந்தத்தை தான் இயற்றிய சட்டத்திற்கு எதிராகவும் திருப்புவேன் என்றார். நேருவின் காலடியில் அரசியல் சட்டத்தையும் அரசு பதவியையும் நெருப்புக்குள் புதைத்தார். அம்பேத்கரின் அந்த தீப்பந்தம் இன்னும் அணைந்து விடவில்லை. அம்பேத்கரின் அந்த தீப்பந்தம் இன்னும் அணைந்து விடவில்லை. தீண்டாமைக்கு எதிரான அந்த தீப்பந்தமே வலதுசாரி வலதுசாரிகளுக்கு வாய்க்கரிசி. தீண்டாமைக்கு எதிரான அம்பேத்கரின் தீப்பந்தத்தை திக்கட்டும் பரப்பிடுவோம். திசைதோறும் தீ வைப்போம். தீந்து சாகட்டும் தீண்டாமை. அதே தீப்பந்தத்தை திசை திருப்பி சாதியத்திற்கு எதிராக சாதியத்திற்கு எதிராக சனாதனத்திற்கு எதிராக வைதிக புராணிக இதிகாச புரட்டுகளுக்கு எதிராக பற்ற வைப்போம். எரிந்து சரியட்டும் சாதியம், எதுவும் இல்லாமல் போகட்டும் சனாதனம். வர்ண விடுதலையும் வர்ண விடுதலையும் வர்க்க விடுதலையும் பற்ற வைத்தாவது பெற்று விடுவோம். நன்றி.